சண்முகா சரணம். சகல நன்மைகளை அருளும் சப்த விடங்க தலங்கள். சிவபெருமான் எழுந்து அருள் புரியும் சப்த விடங்க தலங்களை பற்றி பார்ப்போம். சமஸ்கிருதத்தில் சப்த என்றால் தமிழில் ஏழு என அர்த்தமாகும். விடங்கம் என்பதற்கு உளியால் செதுக்கப்படாதது என்று பொருளாகும். எனவே உளியால் செதுக்கப்படாமல் சுயம்புவாக தோன்றிய மூலவரை உடைய ஏழு திருத்தலங்கள் இந்த சப்த விடங்க தலங்கள் ஆகும். சிவபெருமானின் வடிவத்தை தாங்கிய விடங்கர் எனப்படும் சப்த விடங்க தலங்கள் திருவாரூரை சுற்றிலும் உள்ளன. பெரும்பாலான சிவாலயங்களில் எல்லாம் மூலவர் சிலையானது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே சித்தர்களாலும் மனிதர்களாலும் உருவாக்கப்பட்டு காலம் காலமாக வழிபடப்பட்டு வருகிறது. சில கோயில்களில் உள்ள மூலவர்கள் சுயம்பு மூர்த்தியாக தானாக உருவான மூர்த்தங்களாக இருக்கும். ஆனால் சப்த விடங்க தலங்களில் உள்ள மூர்த்தங்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்டதல்ல. அவை அனைத்தும் தேவர்களின் தலைவனான இந்திரனால் உருவாக்கப்பட்டு முசுகுந்த சக்கரவர்த்திக்கு பரிசாக அளிக்கப்பட்டு இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் நடந்த போரில் தேவர்களுக்கு உதவி செய்ய சென்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி. போரில் தான் வெற்றி பெற உதவி செய்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு பிரதிபலனாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார் தேவர்களின் தலைவனான இந்திரன். தனது எண்ணத்தை அவரிடம் சொல்ல, அதற்கு முசுகுந்த சக்கரவர்த்தியோ இந்திரன் அனுதினமும் பூஜிக்கும் விடங்க மூர்த்தத்தை தனக்கு வேண்டும் என்று கேட்டார். முசுகுந்த சக்கரவர்த்தியின் வேண்டுகோளை கேட்ட இந்திரன் தான் வழிபடும் விடங்க மூர்த்தத்தையே கேட்கிறாரே, அதை எப்படி தருவது என்று யோசித்து தான் பூஜிக்கும் விடங்கரைப் போலவே ஆறு மூர்த்தங்களை உருவாக்கி ஏழு மூர்த்தங்களையும் முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் காட்டி தான் பூஜிக்கும் விடங்க மூர்த்தத்தை கண்டுபிடிக்குமாறு சொல்ல, அவரோ மனதில் சிவபெருமானை தியானித்து வேண்ட சிவபெருமானின் அருளால் உண்மையான விடங்கரை எடுக்க இந்திரனும் மனம் மாறி ஏழு விடங்கரையும் முசுகுந்த சக்கரவர்த்திக்கே வழங்கினார். அந்த ஏழு விடங்கரையும் திருவாரூர் உள்ளிட்ட ஏழு தலங்களில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். அந்த ஏழு தலங்களே சப்த விடங்க தலங்கள் ஆகும். அவை திருவாரூர் வீதி விடங்கர், திருநள்ளாறு நகர விடங்கர், நாகப்பட்டினம் சுந்தர விடங்கர், திருக்காரவாசல் ஆதி விடங்கர், திருக்குவளை அவனி விடங்கர், திருவாய்மூர் நீல விடங்கர், திருமறைக்காடு புவன விடங்கர் ஆகிய சப்த தலங்களாகும்.
திருவாரூர் வீதி விடங்கர். பஞ்சபூத தலங்களில் பிருத்வி தலமான இங்குதான் புகழ்பெற்ற ஸ்ரீ தியாகராஜ சுவாமி கோவில் உள்ளது. இங்குள்ள அம்மனின் பெயர் ஸ்ரீ கமலாம்பிகை. சிவபெருமான் இங்கு அஜபா நடனம் ஆடிக்கொண்டு வீதி விடங்கராக காட்சி அளிக்கிறார். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைய, கடன் தொல்லை நீங்க, உடல் பிணி அகல, திருமணம் வரம் பெற, வேலை கிடைக்க, தொழில் விருத்தியாக, குழந்தை வரம் வேண்டி என பக்தர்கள் இங்கு வந்து வேண்டுகின்றனர். திருநள்ளாறு நகரவிடங்கர். நாகை மாவட்டம் நாகப்பட்டினத்தில் இருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் கோவில் உள்ளது. நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் வந்து சனிதோஷம் நீங்க பரிகாரம் செய்யும் புகழ்பெற்ற சனி பகவான் சன்னதி இருப்பது அனைவருக்கும் தெரியும். இங்கு அம்மனின் பெயர் ஸ்ரீ போகமார்த்த பூமுலையாள். எம்பெருமான் நகர விடங்கராக உன்மத்த நடன கோலத்தில் இத்தலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். சனீஸ்வர பகவானால் ஜாதகத்தில் ஏற்படும் கோளாறுகள் நீங்கவும் பரிகார தலமாக இது விளங்குகிறது. இங்குள்ள வாணி தீர்த்தத்தில் நீராட கவிபாடும் திறன் வரும் என்பது நம்பிக்கை. நாகப்பட்டினம் சுந்தரவிடங்கர். திருவாரூரில் இருந்து சுமார் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நாகப்பட்டினத்தில் சுந்தரவிடங்கர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வூரின் மற்றொரு பெயர் திருநாகை காரோணம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள ஆலயம்தான் ஸ்ரீ காயாரோகணர் ஆலயம். இங்கு வீற்றிருக்கும் அம்மனின் பெயர் ஸ்ரீ நீலாயதாட்சி. இங்கு எம்பெருமான் வீதி நடனத்தில் சுந்தர விடங்கராக காட்சியளிக்கிறார். இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் செய்து புத்தாடை அணிவித்து செய்த பாவத்துக்கு மன்னிப்பு பெறவும் முக்தி பெறவும் பக்தர்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றனர். திருக்காரவாசல் ஆதிவிடங்கர். திருவாரூர் நகரில் இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது திருக்காரவாசல் எனப்படும் திருக்காராயில். இங்கு வீற்றிருக்கும் இறைவனின் பெயர் ஸ்ரீ கண்ணாயிரநாதர். அம்மனின் பெயர் ஸ்ரீ கைலாச நாயகி. இங்கே எம்பெருமான் குக்குட நடன நாயகராக ஆதி விடங்கர் கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இந்த இறைவனை மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, இந்திரன், கபால முனிவர், பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் ஆகியோர் தரிசனம் செய்து பேறு பெற்றுள்ளனர். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி பகவான் ஞான தட்சிணாமூர்த்தியாக வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். சொர்ணாகர்ஷண பைரவர் சன்னதி உள்ளது. இந்த பைரவரை வழிபாடு செய்தால் இழந்த பொருட்களை மீண்டும் பெறலாம் என்பது ஐதீகம்.
திருக்குவளை அவனிவிடங்கர். திருக்காரவாசல் ஊரிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருக்குவளை என்னும் திருக்கோளினி திருத்தலம். படைப்புக் கடவுளான பிரம்மன் இங்கு வந்து வழிபட்டு அருள் பெற்ற புண்ணிய தலமாகும். அதனால் இங்குள்ள மூலவரின் பெயர் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர். அம்மனின் பெயர் ஸ்ரீ வண்டார் பூங்குழலி. இறைவன் இங்கு அவனிவிடங்கராக, அதாவது பிரம்மர நடன கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். பிரம்மரம் என்றால் வண்டு பறப்பது போல் நடனம் ஆடுதல். நவக்கிரக தோஷம் நீங்க இங்குள்ள இறைவனையும் இறைவியையும் வழிபடுகிறார்கள். திருவாய்மூர் நீலவிடங்கர். திருக்குவளை நகரில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வாய்மூர் எனப்படும் திருவாய்மூர். இங்குள்ள கோவிலின் மூலவர் பெயர் ஸ்ரீ வாய்மூர்நாதர். இவருக்கு ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. அம்மனின் பெயர் ஸ்ரீ பாலினும் நன்மொழியாள். பிரம்மன் மற்றும் தேவர்கள் முதலானோர் பூமிக்கு வந்து இங்குள்ள பாப விமோசன பிரசண்ட தீர்த்தத்தில் நீராடி இத்தல இறைவனை தரிசித்து பாவங்கள் நீங்க பெற்றதாக தல வரலாறு கூறுகின்றன. இத்தல இறைவன் நீல விடங்கராக எழுந்தருளியுள்ளார். இத்தல இறைவனை வழிபட திருமணத்தடை நீங்கும், கல்வி மற்றும் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. திருமறைக்காடு புவனவிடங்கர். திருவாய்மூர் ஊரிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது வேதாரண்யம் என்னும் திருமறைக்காடு தலமாகும். திருஞான சம்பந்தரால் கோவில் கதவு மூடவும் திருநாவுக்கரசரால் கதவு திறக்கவும் பாடல் பெற்ற தேவார தலமாகும். அதோடு நான்மறை எனப்படும் வேதங்கள் இங்கு வந்து சிவபூஜை செய்த தலமும் கூட. எம்பெருமானின் அருளால் வேதங்கள் இங்கு செடி கொடிகளாக காட்சியளிப்பதால் வேதாரண்யம் என்று மருவியதாக புராண வரலாறு கூறுகின்றன. இங்குள்ள இறைவனின் பெயர் ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர். அம்மனின் பெயர் ஸ்ரீ யாழை பழித்த மொழியம்மை. இங்கே இங்கே இறைவன் அன்னப்பறவை நடந்து வருவது போல் ஹம்சபாத நடன கோலத்தில் காட்சியளிக்கிறார். மன அமைதி, தொழிலில் விருத்தி, வேலை வாய்ப்பு ஆகியவை வேண்டி இங்குள்ள இறைவனை வழிபடலாம். திருச்சிற்றம்பலம்.